கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, பிள்ளைகள்தாம். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, புனித பவுல் வழியாக இந்த ஒரு வார்த்தையை இன்று நமக்கு ஆவியானவர் கொடுக்கிறார். அடிமைத்தனம் என்பது நாம் ஒருவருக்கு அடிமையாக இருப்பது. அந்த அடிமையாக இருப்பது என்னவென்றால் நம்முடைய சுயத்தை நாம் தொலைப்பது. நம்மை அறியாமலேயே இன்னொரு ஒரு காரியத்திற்கு நம்மை முழுவதுமாக அர்ப்பணித்து விடுதல், நம்மை மறந்து விடுதல் என்பதே அடிமைத்தனம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகிறார், இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, என்னுடைய பிள்ளைகள். எப்படி என்றால், நாம் எந்த காரியத்திற்கு எந்த பாவத்திற்கு அடிமைகளாய் இத்தனை நாட்கள் இருந்து வந்தோமோ, நம்மை அறியாமல் நம்மை தொலைத்து கொண்டிருந்தோமோ, அந்த பாவத்திலிருந்து, அந்த பாவ கட்டிலிருந்து கடவுள் இன்று நம்மை மீட்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பத்தில் எடுத்துக்கொண்டால் சிறு பிள்ளைகள் மொபைல் ஃபோனுக்கு, கேமுக்கு அடிமை, பெரியவர்கள் சீரியலுக்கு, யூடியூபுக்கு அடிமை, இளைஞர் இளம்பெண்கள் WhatsApp, Facebook அடிமை. இது போன்று குடிப்பழக்கம், போதை பழக்கம், நண்பர்களோடு அதிகமான நேரங்கள் செலவிடுதல் என்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காரியத்திலும் ஏதோ ஒரு அடிமைத்தனத்தில்தான் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் என்று நம்முடைய நிலைப்பாட்டை நாம் உணரத் தொடங்குகிறோமோ, நம்முடைய உண்மை தன்மையை நாம் உணரத் தொடங்குகிறோமோ, நான் யார், எனக்கு கடவுள் கொடுத்திருக்கிற பொறுப்புகள் என்னென்ன, எனக்கு இந்த உலகம் கொடுத்திருக்கிற பொறுப்புகள் என்னென்ன, என்னுடைய குடும்பம் எனக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புகள் என்னென்ன என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணரத் தொடங்கிவிட்டாலே போதும், அந்த அடிமைத்தனத்திலிருந்து கடவுள் அருமையாக நம்மை வெளியே கொண்டு வந்து விடுவார். நாம் எப்படி வெளி வருவோம் என்று நமக்கு தெரியாது. அதற்குரிய வழி வாசல்களை கடவுள் நமக்கு திறந்து கொடுப்பார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட அப்படியான ஒரு விடுதலையை கடவுள் இன்று உங்களுக்கு கொடுக்கிறார். அவருடைய சொந்த பிள்ளைகளாக இன்று நம் ஒவ்வொருவரையும் கடவுள் ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய வாக்கின்படியாகவே அவர் நம்முடைய எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும் இன்று விடுதலை கொடுப்பார். ஆகவே இது நாள் வரை ஏதோ ஒரு அடிமைத்தனத்திலே சிக்கிக் கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். இன்று உங்களை நீங்கள் உணரத் தொடங்குங்கள். நான் யார் என்று நீங்கள் உணரத் தொடங்கிவிட்டாலே போதும், ஆவியானவர் உங்களுக்குள் பேசுவார். இந்த விவிலிய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து வாசியுங்கள். தொடர்ந்து நீங்கள் வாசிக்க வாசிக்க கடவுள் அருமையாக இந்த வார்த்தைகள் வழியாக உங்களுடைய எல்லா அடிமைத்தனத்தையும் உங்களிடமிருந்து விலக்கி அருமையாய் உங்கள் வாழ்க்கையை மாற்றி போடுவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த இறைவாக்குக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா, நாங்கள் ஒவ்வொருவரும் என்றென்றும் உமக்கு பிள்ளைகளாக மாத்திரமே வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இது நாள் வரை எங்களை பிடித்திருந்த எல்லா அடிமைத்தனத்தையும் இன்று எங்கள் இயேசு மகாராஜாவின் கரங்கள் அது எல்லாவற்றிலுமிருந்து எங்களை விடுவித்து காத்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் நாம் கடவுளுடைய பிள்ளைகள் என்கிற பெயர் பெற்றிருக்கிறோம். ஆகவே இது நாள் வரை கடந்ததை நீங்கள் மறந்துவிடுங்கள். இன்று முதல் நான் கடவுளுடைய பிள்ளை என்கிற நம்பிக்கையில் உறுதியாய் நில்லுங்கள். கடவுளே உங்கள் தகப்பனாய் தாயாயிருந்து எல்லாவற்றிலும் உங்களை அருமையாய் வழி நடத்தி பாதுகாப்பார். ஆமேன். Thank you.